திருப்பாவையின் ஒன்பதாவது பாசுரத்தில் ஆண்டாள் அவர்கள் இந்த உலக மக்கள் ஆடம்பரம், சோம்பல் என்னும் மாயையில் சிக்கி தவிக்காமல் நிரந்தர மகிழ்ச்சியான வைகுண்டத்தை அடைய வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இப்போது நாம் பாசுரத்தை பார்க்கலாம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ, உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இதன் விளக்கம், நவரத்தினங்களால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றும் விளக்கெரிய நறுமண திரவியங்கள் மணம் வீச அழகிய பஞ்சு மெத்தையில் உறங்கும் மாமன் மகளே, உன் மணிக்கதவை திறப்பாயாக. அன்பு மாமியே, உன் மகளை எழுப்புவீர்களாக. நாங்கள் உங்கள் மகளை எவ்வளவு நேரமாக எழுப்புகின்றோம். அவள் என்ன ஊமையா, செவிடா, அல்லது சோம்பலில் கட்டுண்டாளா, அல்லது எழ முடியாதபடி ஏதாவது மந்திரத்தில் சிக்கிக் கொண்டாளா? உடனே எழுந்து வா. எங்களுடன் சேர்ந்து மாமாயங்கள் செய்பவன், மாதவத்துக்கு சொந்தக்காரன், அந்த வைகுண்டத்திற்கே அதிபதி என்று அந்த நாராயணனை புகழ்ந்து சொல். அதாவது ஆடம்பரம், சொகுசு போன்ற மாயைகள்தான் நிரந்தரம் என்று நினைக்காமல் பரந்தாமனின் திருவடியே என்றும் நிரந்தரம் என்று புரிந்து கொண்டு நாராயணனை வேண்டி நலம் பெற வேண்டும் என்பது இப்பாடலின் உட்கருத்தாகும்.